இந்த ஒரு பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சோப்பே உங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணவே தேவையில்லைங்க. இது அவ்வளோ பிரைட்னஸ் கொடுக்கும். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இந்த பவுடரில் போட்டிருக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. சோப்பே யூஸ் பண்ணாமல் இது மட்டுமே வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கும். எந்த ஒரு ஸ்கின் ப்ராப்ளமும் வராமல் பார்த்துக்கோங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. 3 உருளைக்கிழங்கு நல்லா கழுவி எடுத்துகிட்டு தோலோடவே நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தின்னாக இருந்தால் தான் நல்லா வந்து நம்ம இதை வந்து காய வைக்க போகிறோம். அதனால் நல்லா காய்ஞ்சி வரும். இதை வந்து ஒரு பெரிய பிளேட்டில் நல்லா ஒன்று ஒன்றா வந்து தள்ளி தள்ளி போட்டு நல்லா வந்து காயிற அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு நல்லா போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து வெயிலில் வந்து ஒரு மணி நேரம் மட்டும்தான் வெயிலில் காய வைக்கணுங்க. ஃபுல்லாகவே வெயிலில் காய வச்சிங்கன்னா இதோட சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதனால் 1 மணி நேரம் மட்டும் அந்த ஈரப்பதம் வந்து போகிற அளவுக்கு மட்டும் வெயிலில் வந்து வச்சுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறமா கொஞ்சம் அந்த ஈரப்பதம்லாம் போய் ட்ரை ஆயிரும். அப்போ வந்து நீங்கள் ஃபேனுக்கு அடியிலேயே நீங்கள் வச்சுட்டு ஒரு 2 நாள் காய வச்சாவே போதும், நல்லா மொறு மொறுன்னு காஞ்சு வந்துடுங்க. இந்த அளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு தனியாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு நம்ம ஸ்கின்னை நல்லா ப்ளீச்சிங் பண்ண ஒரு எஃபெக்ட் கொடுக்குங்க. நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கருவளையம் இருந்தாலுமே சரி பண்ணி கொடுக்கும். இந்த வாயை சுற்றி கருப்புலாம் இருக்கு இல்லையா, அதுவுமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்குங்க. பிம்பிள்ஸ் வந்துட்டு போன அந்த மார்க்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இந்த உருளைக்கிழங்கு வந்து அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஹீரோனே சொல்லலாங்க. இப்போ இதை பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்போல்லாம் நீங்கள் தேவைப்படுதோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு ஃபேஸ் வாஷ் பவுட்ரு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டி வந்து யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. முல்தானி மெட்டி நம்ம ஸ்கின்ல கூடிய எக்ஸஸ் ஆயிலை ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவுமே நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோவாகவும் நம்ம ஸ்கின்ல கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதையுமே 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஸோ இது கூட நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணக்கூடியது நம்ம ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு ட்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுட்ரை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. அது கூட நிறையா ரொம்ப மாதத்துக்கு வந்து செஞ்சு வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணிக்கூடிய எல்லா பவுட்ருமே இது கூட ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து மாதம் மாதம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வாரம் வாரம் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உருளைக்கிழங்கு பவுட்ரு யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லா பவுட்ரும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ கொஞ்சமாக தேவைப்பட்டால் நீங்கள் ஆரஞ்சு பீல் பவுடர் இருக்கு இல்லையா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாங்க. இதுவே போதுமான அளவு தாங்க. நீங்கள் கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதுவுமே வேணால் விட்டுடலாம். ஸோ இது எல்லா பவுடருமே ஆட் பண்ணி ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நல்லா தண்ணி படாமல் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் பாத்ரூம்லேயே வச்சுக்கலாங்க. நீங்கள் எப்போல்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த பவுடரை கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் நல்லா வந்து ரப் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சோப்பு வந்து எந்த அளவுக்கு நம்ம போட்டு பிரைட்னஸ் கொடுக்குதோ அதை விடவே சூப்பராக நம்ம ஸ்கின்னை வந்து சாஃப்டாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸ் ரொம்ப ட்ரை ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய நேச்சுரலான ஆயிலை வந்து இந்த சோப்பை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துரும். அதனால் நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அது மூலமாக சீக்கிரமாக வயசான மாதிரி தோல்லாம் சுருங்கி போயிடுங்க. அதனால் ஃபேஸுக்கு வந்து மெயினாக நீங்கள் சோப்பே யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த ஃபேஸ் வாஷ் பவுடரில் வந்து நம்ம போட்டிருக்கக்கூடிய எல்லா பொருளுமே நேச்சுரலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இது கடலை மாவுலாம் வந்து எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் தான் ரிமூவ் பண்ணும். நம்ம ஸ்கின்லேயே ப்ரொடியூஸ் ஆகிற அந்த ஆயிலை வந்து அப்படியே வச்சுருக்கோங்க. ஸோ இதை வந்து போடும்போது நம்ம ஸ்கின் நல்லா வந்து ஒரு நீங்கள் கழுவுனதுக்கப்புறம் தொட்டு பார்க்கும்போது நல்லா சைனிங்காக இருக்கும். ட்ரையாக ஆன மாதிரியே ஃபீலே ஆகாதுங்க. இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்ம ஸ்கின் வந்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்குங்க. நீங்கள் வெயிலில் போயிட்டு வந்துட்டு நீங்கள் ஃபேஸ் பார்த்தா கூட அந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். ஏன்னா சன் டேனை வந்து நம்ம ஸ்கின்ல வந்து அண்டவே விடாது. அந்த அளவுக்கு இந்த ஸ்கின் டேனை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. ஸ்கின்னையுமே பிரைட் பண்ணி கொடுக்கும். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டுமே வராது. இல்லை இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, நம்ம ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குன்னா இதையவே நீங்கள் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியில் வந்து இந்த பவுட்ரு எடுத்துக்கோங்க. தண்ணியோ இல்லை ரோஸ் வாட்டரோ இல்லை பாலோ இந்த மூணில் ஏதோ ஒன்றில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின் வந்து பிரைட் ஆகும். இது வந்து ஃபேஸ் வாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க, இல்லை ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் மாடுலேஷன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ சோப்புலாம் யூஸ் பண்ணாமல் இதவே நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்க உங்கள் ஸ்கின் வந்து எந்த ஒரு க்ரீம் போட தேவையில்லை, எந்த ஒரு பார்லர் போகவும் தேவையில்லைங்க. அந்தளவுக்கு பிரைட்டாக மாறும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.